அமைதி புயலாக இருக்கிற இசை புயல் AR ரகுமான் வீட்டில் ஒரு பெரும் புயல் வீசியிருக்கு. அதுலேயும் அவர் போட்ட ஒரு பதிவுனால இப்போ அவரை நெட்டிசன்கள் கலாய்ச்சிட்டு இருக்காங்க, ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். AR ரகுமானை பொறுத்த வரைக்கும் tamil cinema இல்லை, இந்தியா cinema மட்டும் கிடையாது, உலகத்திலேயே அவருக்கான ஃபேன்ஸ் நிறைய பேர் இருந்துட்டுருக்காங்க. இவர் 1992ஆம் ஆண்டு tamil cinema வில் ரோஜா அப்படின்ற ஒரு படத்தின் மூலமாக இசையமைப்பாளராக அறிமுகமானார். 1995ஆம் ஆண்டு Saira Banu அப்படின்றவங்கள மேரேஜ் பண்ணியிருக்காங்க. 29 வருட திருமண வாழ்க்கையை முடித்து கொள்வதா இப்போ ரெண்டு பேருமே அறிவிச்சிருக்காங்க. இவருடைய பேர் வந்து திலீப் குமார் தான். இவர் இந்து ஃபேமிலியை சேர்ந்தவர் தான். இவருக்கு சகோதரிக்கு உடம்பு சரியா இல்லாமல் அது பள்ளிவாசலுக்கு போய் சரியானதுனால இவங்க வந்து முஸ்லீமாக மாறி இவருடைய பேரை AR ரகுமான் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. இவங்களுக்கு 2 பெண் பிள்ளைகளும் ஒரு மகனும் இருக்காங்க. இவங்க இத்தனை வருஷத்துக்கு பிறகு எதுக்காக விவாகரத்து பண்ணாங்க அப்படின்றதே நேத்தைக்கே வழக்கறிஞர் சாய்ரா பானுவோட வழக்கறிஞர் ஒரு அறிக்கை ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, மனக்கசப்பு, அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வீட்டில் வந்த சண்டை காரணமாக தான் இவங்களுடைய பிரிவு இருந்திருக்கு. இந்த சண்டையின் காரணமாக வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருந்திருக்காங்க. அதனால தான் இப்படி ஒரு கடினமான முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் AR ரகுமானாக இருக்கட்டும், அவங்களுடைய மனைவியும் ஒரு பிரபல தொலைக்காட்சியில் ஒரு இன்டர்வியூக்கு வந்திருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா AR ரகுமான் என்ன சொல்லியிருப்பாருன்னா, எங்களுக்குள்ளாடி சண்டையே வராது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களுடைய மனைவி சண்டை வந்தாலும் நான் தான் மன்னிப்பு கேட்பேன் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவர் ஒரு பிரபலமாக இருப்பதனாலும் அவர் பிஸியாக இருக்கிறதுனாலையும் அவர் மனைவிக்கு வெளியே எங்கேயும் கூட்டிகிட்டு போகலை அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அவங்களுக்கு ஒரு சாதாரண மனுஷங்களாக நம்மளால் வாழ முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு AR ரகுமான் சொல்லியிருப்பாங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட டைம் பாஸ் பண்ண முடியல அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க. இந்த வருத்தங்கள் எல்லாம் இத்தனை வருஷம் தாண்டி தான் வெளிவந்திருக்கு அப்படின்னு தோணுது. இவங்க முடிவு அப்படின்றது வந்து அவங்க மகன் மகள் எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவாக தான் இருந்துட்டுருக்கு. இதை எக்ஸ் தளத்தில் AR ரகுமான் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. அதாவது 30வது திருமண நாளை நாங்கள் எட்டி பிடிப்போம் அப்படின்னு நினச்சோம், ஆனால் வந்து அது முடியாமல் போயிடுச்சு. பிரிவுக்கான அர்த்தத்தை வந்து புரிந்து எங்களுடைய இதய துண்டுகளை நாங்கள் வந்து ஒட்டணும்னு நினச்சாலும் அது ஒட்டிக்க மாட்டேங்குது. அதனால நாங்கள் இப்படி ஒரு கடினமான முடிவு எடுத்திருக்கோம். எங்கள் ப்ரைவசியை நீங்கள் மதிப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. அதே மாதிரி அவங்களுடைய மகனும் வந்து எங்கள் தனிப்பட்ட சுதந்திரத்துக்கு மதிப்பளிக்கணும் அப்படின்ற ஒரு பதிவையும் போட்டிருந்தாங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டிருந்தாங்க, எக்ஸ் தளத்துலேயும் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி எங்களுக்கு எங்கள் ப்ரைவசியை நீங்கள் பாதிக்காத மாதிரி நடந்துக்கோங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க.
இப்போ இந்த நெட்டிசன்கள் எல்லாம் இதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு ப்ரைவசி அப்படின்னு ஒன்று தேவைப்படுது அப்படின்னு இருக்கும்போது இந்த cinema பிரபலங்கள் எல்லாம் அவங்களுடைய விவாகரத்து அப்படின்றது ஒன்று எதுக்காக பப்ளிக்காக சொல்லிட்டு அதை ஒரு ட்ரெண்ட் ஆக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா tamil cinema பிரபலங்கள் நிறைய பேர் விவாகரத்தை வெளியே பப்ளிக்காக அறிவிச்சிட்டு அதை ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு தான் இருக்குது. அது ஒரு ட்ரெண்ட் செட் ஆயிரும் அப்படின்றத தான் இப்போ நெட்டிசன்கள் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரைவசி வேணும் அப்படின்னு சொன்ன AR Rahman hashtag ஒன்று போட்டிருக்காங்க. ARR Saira breakup அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்கை அவரே உருவாக்கியிருக்காரு. ப்ரைவசி வேணும்னு நினைக்கிறவங்க எதுக்காக இப்படி ஒரு ஹேஷ்டேக்கை உருவாக்கணும், அது இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்றதையும் நெட்டிசன்கள் கலாய்த்து தள்ளிட்டு இருக்காங்க. இது ப்ரைவசியாக வைக்க வேண்டிய விஷயமா இல்லை அவங்களுக்குள்ளாடியே இதை முடிச்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இவங்களுடைய ஹேஷ்டேக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.